தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் கடலூர் ஸ்ரீ கந்தசாமி நாயுடு மகளிர் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு இளங்கலை கணிதவியல் பயிலும் மாணவி ப. அபிலகா அவர்கள் மக்கள் தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுகிறார். அவருடைய உரையை கேளுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள். இதேபோல் நீங்களும் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் உரையாற்ற வேண்டுமா? வாருங்கள் என்னோடு. உலகத்தமிழ் மாணவர்களே, நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். மாற்றம் என்பதே மாறாதது. உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழுக்கும் தாய் மண்ணுக்கும் வணக்கம். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து ஒப்பற்ற தலைவராக உயர்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றித்தான் இன்றைய உரை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய மண்ணில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராம்ஜி சக்பால் பீமாபாய் அவர்களுக்கு அம்பவாடே என்னும் இடத்தில் பதினான்காவது குழந்தையாக பிறக்கிறார். அவர் பிறந்த அச்சூழல் என்பது சாதிய கோட்பாடுகளால், சாதிய சிக்கல்களால், சாதிய ஒடுக்குமுறைகளால் ஒரு சமூக இறுக்கம் கொண்ட சூழல் அது. அந்த சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறக்கிறார். அவருடைய இளமை காலத்தில் பள்ளி செல்லும் வேளையில் ஒரு கோணி சாக்கை தன் கையோடு அவர் எடுத்துச் செல்ல வேண்டும். வகுப்பறையில் ஒரு ஓரத்தில் அந்த கோணி சாக்கில் அமர்ந்துதான் தன் பள்ளி பாடங்களை அவர் கவனிக்க வேண்டும். தன்னோடு பயிலும் மாணவர்களோடு அவர் பேசி பழகக்கூடாது. தன்னோடு பயிலும் சக மாணவர்களோடு அவர் உட்கார்ந்து பாடம் கவனிக்க கூடாது. தன்னோடு பயிலும் சக மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் குவளையை அவர் பயன்படுத்தக்கூடாது. இத்தகைய சாதிய விதிமுறைகளால் உள்ளம் நொந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சூளுரையை ஏற்கிறார்.
இந்த சமூகத்தில் பிறந்தேன் என்பதற்காக கல்வி மறுக்கப்படுகிறது. ஆக கல்வி மறுக்கப்படுகின்ற இந்த சமூகத்தில் பிறந்த நான் கல்வியை ஆயுதமாக கொண்டு இந்த கல்வி தளத்தில் சிறந்து விளங்க வேண்டும். நான் கற்கின்ற கல்வி என்பது என் சமூகத்தின் விடிவுக்காகவும் என் சமூகத்தின் உரிமைக்காகவும் என் சமூகத்தின் உயர்வுக்காகவும் பயன்பட வேண்டும் என்ற சூளுரையை தன் நெஞ்சத்தில் ஏற்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதன் விளைவாகத்தான் பரோடா மன்னனின் உதவியோடு லண்டன் சென்று பட்டம் பயில்கிறார். அதைத் தொடர்ந்து அமெரிக்கா போன்ற நாடுகள் சென்று பட்டம் பயின்று பல பட்டங்களை குவிக்கிறார். இவ்வளவு பட்டங்களை அவர் குவித்த போதிலும் அவரை விடாமல் துரத்தியது சாதிய கொடுமை. சாதிய கொள்கைகளை முழுமையாக எதிர்க்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதிய கோட்பாட்டுக்கு எதிராக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பல போராட்டங்களை நிகழ்த்தினார். இதன் விளைவாகத்தான் பொது பொது குலத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் தண்ணீர் அருந்தக்கூடாது என்ற தடையை உடைத்து ஒரு மாபெரும் மாநாட்டை நிகழ்த்தி பல தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்களை அணிதிரட்டி அந்த குளத்தில் சென்று தண்ணீர் அருந்தினார். இப்படி பல போராட்டங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கோட்பாடு என்பது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சித்தாந்தம் என்பது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை என்பது ஆதிக்கம் இல்லாத, ஒடுக்குமுறை இல்லாத, சுரண்டல் இல்லாத சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒற்றை சிந்தனையாகவும் கோட்பாடாகவும் கொள்கையாகவும் இருந்தது. இதன் விளைவாகத்தான் சுதந்திரத்தை பேசக்கூடிய, சமத்துவத்தை பேசக்கூடிய, சகோதரத்துவத்தை பேசக்கூடிய, இந்திய இறையாண்மையை பேசக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தை யாத்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு இந்த இந்திய தேசத்திற்கென, இந்திய மக்களுக்கென ஒரு சட்டம் வேண்டும். அந்த சட்டத்தை அமைப்பதற்காக ஏழு பேர் கொண்ட சட்ட வரைவு குழு அமைக்கப்பட்டது. அந்த ஏழு பேர் கொண்ட குழுவில் ஒருவர் இறந்து விட்டார், இருவர் அமெரிக்காவில் குடியுரிமை கிடைத்ததென்று சென்று விட்டனர், இருவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களோடு மாநில மாநில சமஸ்தானங்களை இணைக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டனர். மீதம் இருந்ததே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அல்லாடி கிருஷ்ணன் அவர்களும்.
பல தியாகத்திற்கு பிறகு, பல இடர்களுக்கு பிறகு, பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒப்படைக்கிறார். அந்த நிகழ்விற்கு பிறகு அல்லாடி கிருஷ்ணன் அவர்கள் ஒரு உண்மை பதிவை செய்கிறார். நானும் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான் தனி ஒரு மனிதனாக இருந்து அத்தகைய ஒப்பற்ற அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து கொடுத்தார் என்று. அனைத்து மக்களுக்கான சம உரிமையை வழங்கக்கூடிய, அதிகாரத்தை வழங்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாத்து கொடுத்திருக்கிறார் என்றால் அவருடைய சமத்துவ பார்வை என்பது எத்தகைய புரட்சிகரமானதாக இருந்திருக்கிறது. அவருடைய அந்த சமூக நீதி பார்வை என்பது எத்தகைய எழுச்சிகரமானதாக இருந்திருக்க இருந்திருக்கிறது. இன்று வரை ஆண் சமூகத்தால் அடங்கி கிடக்கின்ற, ஒடுங்கி கிடக்கின்ற, அல்லல்பட்டு கிடக்கின்ற பெண் சமூகம் ஒரு மதிப்பு கொண்ட சமூகமாக எழ வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கான சட்டத்தை அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் யாத்து கொடுத்திருக்கிறார். இந்த அரசியலமைப்பு சட்டம்தான் பெண்களுக்கு கல்வி உரிமை வழங்க வேண்டும், சொத்துரிமை வழங்க வேண்டும், மறுமனை உரிமை வழங்க வேண்டும், விவாகரத்து உரிமை வழங்க வேண்டும். இப்படி இப்படி பெண்களுக்கு பல ஆளுமையை அளிக்கக்கூடிய சட்டங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாத்து கொடுத்திருக்கிறார். பெரும்பான்மையினருடைய உரிமை மட்டும் இந்த தேசத்திற்கு முக்கியமல்ல, சிறுபான்மையரின் உரிமையும் இந்த தேசத்திற்கு முக்கியம் என சிறுபான்மையினருக்கும் பல சட்டங்களை இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் யாத்து கொடுத்திருக்கிறார். இப்படி அனைத்து சமூகத்தை சார்ந்த, அனைத்து சமயத்தை சார்ந்த மக்களுக்காகவும் சரியான அளவீட்டில் உரிமையை பகுத்து வழங்கியுள்ளார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இத்தகைய மகத்தான புரட்சியான எழுச்சியான மனிதனின் சிந்தனையோடு நாம் பயணிக்க வேண்டும். அவரின் வழியில் நின்று இந்த தேசத்தின் இந்த தேசத்தை சாதிகள் இல்லாத தேசமாக, மதவெறி இல்லாத தேசமாக, பெண்கள் ஆளக்கூடிய தேசமாக கட்டமைப்போம் கட்டமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.